ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்கிற மெர்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்துட்டு ஒரு கோடி விதைப்பந்துகளை குழந்தைங்களோட கையினால் செய்ய வச்சுருக்காங்க. இதில் என்னோட பங்கும் இருக்குங்கிறத நான் பெருமையோடு சொல்லிப்பேங்க. நாங்கள் வந்து நவாப்பழம் விதையும் சீத்தா விதையும் கொடுத்து அனுப்பியிருந்தேன். ஏன்னா சீத்தா விதைகள் வந்து வளர்ந்துச்சுன்னா ஆடு மாடுனால கடித்து பாதிப்படையாது. அப்போ கண்டிப்பாக ஒரு மரமாவது காப்பாற்றப்படும். அது வந்து நம்ம சார்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை எனக்கு இருக்குது. அந்த ப்ரேயரோடு கொடுத்து அனுப்பியிருந்தேன். நிச்சயமாக அதுவும் எனக்கு வந்து பலன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். குழந்தைங்க கையால் நம்ம வந்துட்டு செய்ய வைக்கும்போது அவங்க லைஃப் லாங் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. விதை நேர்த்தினா என்ன, எப்படி தேர்வு பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி பலன் கொடுக்கும், பலன் கொடுக்கறதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்குது, காடுகளோட பராமரிப்புனா என்னங்கிற பல விஷயங்களை இந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்தாங்க. நம்ம பேரண்ட்ஸாக எவ்வளோ எஃபர்ட் போட்டால் கூட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாதுங்க. அத்தனை நேர்த்தியாக பதிய வச்சுருக்காங்க. உங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கோங்க.